இன்று காரைக்காலில் மாங்கனி திருவிழா. இன்றைய தினம் நம்முடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேற இந்த மாங்கனி திருவிழா புராண கதையை இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதன் கூடவே சிவபெருமானுடைய முக்கியமான 12 திருநாமங்கள் அடங்கிய ஸ்தோத்திரத்தையும் தெரிஞ்சுக்கலாம். 63 நாயன்மார்களில் சிறப்பிடம் பெற்றவரும் இறைவனால் அம்மையே என்று அழைக்கப்பட்டவருமான காரைக்கால் அம்மையாருக்கு காரைக்கால் பாரதியார் சாலையில் தனி கோவில் உள்ளது. இங்கு அம்மையார் வரலாற்றை நினைவு கூறும் விதமாக ஆண்டுதோறும் மாங்கனி திருவிழா சிறப்பான வகையில் நடைபெற்று வருகிறது. அப்படிப்பட்ட இந்த புராண கதையை இப்ப தெரிஞ்சுக்கலாம். காரைக்காலில் உள்ள சிறந்த வணிகர் குலத்தை சேர்ந்த தனதத்தன் என்பவருக்கு மகளாக பிறந்தவர் புனிதவதி. இவர் சிறு வயது முதல் சிவ பக்தியும் சிவனடியார்களுக்கு தொண்டு புரிவதிலும் சிறந்தவர். இவரை நாகப்பட்டினத்தில் உள்ள வணிகரின் மகன் பரமதத்தனுக்கு திருமணம் செய்து வைக்கப்பட்டார். திருமணத்துக்கு பிறகும் புனிதவதி சிவனடியார்களுக்கு அன்னம், பொன் பொருட்களை கொடுத்து சிவத்தொண்டு செய்து வந்தார். ஒரு நாள் பரமதத்தனுக்கு தனக்கு கிடைத்த மாங்கனிகளை தனது வேலையாட்கள் மூலம் வீட்டிற்கு கொடுத்து அனுப்பினான். அதனை பெற்றுக்கொண்ட புனிதவதி தனது கணவனின் வரவுக்காக காத்திருந்தார். அப்பொழுது பசியுடன் ஒரு சிவனடியார் வந்தார். அதாவது சிவனடியார் ரூபத்தில் சிவபெருமான் வந்தார். வீட்டில் சமையல் செய்து கொண்டிருந்த புனிதவதியோ சமைக்க சற்று தாமதமாகும், காத்திருங்கள் என்று கூறினார். அதற்கு சிவனடியார், அம்மா தாயே, பசியில் உயிர் போகிறது, ஏதேனும் இருப்பதை கொடுமா என்றார். அப்பொழுது புனிதவதியாருக்கு தனது கணவன் கொடுத்து அனுப்பிய மாங்கனிகளில் இருந்து ஒன்றை எடுத்து சிவனடியாருக்கு உண்ணக் கொடுத்தார். அதனை உண்ட சிவனடியார் வேடத்தில் வந்த சிவபெருமானும் புனிதவதியை வாழ்த்தி மறைந்தார். இரண்டாவது மாங்கனி மதிய உணவு உண்பதற்காக வீட்டிற்கு பரமதத்தன் தனது மனைவி புனிதவதியிடம் மாங்கனிகளை எடுத்து வா என்று கேட்டார். புனிதவதியோ சிவனடியாருக்கு கொடுத்த ஒரு மாங்கனி போக மீதம் இருந்த மற்றொரு மாங்கனியை தன் கணவனிடம் கொண்டு வந்து கொடுத்தார். அக்கனியை உண்ட பரமதத்தன் இரண்டாவது மாங்கனியையும் எடுத்து வருமாறு கூறினார். இதை கேட்ட புனிதவதி பூஜை அறைக்கு சென்று சிவபெருமானிடம் மாம்பழம் கொடுத்து அருளுமாறு வேண்டினார். சிவனும் உடனே புனிதவதிக்கு மாங்கனியை அருளினார். அதனை பெற்றுக்கொண்ட புனிதவதி தன் கணவன் பரமதத்தனிடம் மாங்கனியை கொடுத்தார். அக்கனியை உண்ட பரமதத்தனுக்கு தான் முன்பு சாப்பிட்ட மாங்கனியை விட இரண்டாவது கனி மிகவும் சிறப்பான சுவையுடன் இருந்ததால் புனிதவதியிடம் மாங்கனி சுவையின் வேறுபாடு பற்றி கேட்டான். கணவனின் கேள்விக்கு பொய் சொல்ல விரும்பாத புனிதவதி நடந்தவற்றை மறைக்காமல் தனது கணவனிடம் தெரிவித்தார். இதனை கேட்ட பரமதத்தன் அப்படியானால் சிவபெருமானிடமிருந்து இன்னொரு மாங்கனியை பெற்றுத் தருமாறு வேண்டினான். புனிதவதியும் சிவபெருமானை வேண்ட இன்னொரு மாங்கனியும் கிடைத்தது. இதனை கண்ட பரமதத்தன் தன் மனைவி ஒரு தெய்வம் என்று எண்ணி அவளது காலில் விழுந்து வணங்கினார். தன் மனைவியை விட்டு விலகி பாண்டிய நாடு வந்த பரமதத்தன் குலசேகரன் பட்டினத்தில் தங்கி வணிகம் செய்ய ஆரம்பித்தான். பிறகு அங்கேயே ஒரு பெண்ணை மணந்து வாழ்ந்து வந்தான். அந்த பெண்ணுக்கு பிறந்த பெண் குழந்தைக்கு தனது முதல் மனைவியின் பெயரான புனிதவதி என்று பெயரிட்டு அழைத்து வந்தான். இந்த தகவலை அறிந்த புனிதவதியார் குலசேகரப்பட்டினம் வந்து ஊர் எல்லையில் உள்ள ஒரு மண்டபத்தில் அமர்ந்து கொண்டு கணவனுக்கு அழைப்பு விடுத்தார். தனது இரண்டாவது மனைவி மகளுடன் வந்து முதல் மனைவியான காரைக்கால் அம்மையார் காலில் விழுந்து வணங்கி அங்கு கூடியிருந்த மக்களையும் வணங்க வைத்தான். கணவனே தன்னை தெய்வம் என்று கூறி வணங்கியதால் இறைவனை வேண்டி பேய் உருவமாக மாறி காரைக்கால் சென்று அம்மையப்பரை வணங்கிய பின்னர் அங்கிருந்து கைலாயம் புறப்பட்டு சென்றார். காலால் நடப்பது குற்றம் என்று எண்ணிய புனிதவதியார் தனது தலையாலேயே கைலாயத்தில் நடந்து சென்றார். அப்பொழுது இறைவன், அம்மையே, நலமாக வந்தனையோ, நம்மிடம் வேண்டுவது யாது என்று புனிதவதியை நோக்கி கேட்டார். அதற்கு அம்மையார், இறைவா, உன் மீது என்றும் நீங்காத அன்போடு நான் இருக்க வேண்டும், பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறந்தால் உம்மை என்றும் மறவாமை வேண்டும், அனுதினமும் உன் திருவடியின் கீழ் இருந்து என்றும் உன் திருநாமத்தை பாடிக்கொண்டு இருக்கும் வரம் வேண்டும் என்று கேட்டார். உடனே சிவபெருமான், அம்மையே, நீவிர் பூலோகத்தில் உள்ள திருவாலங்காட்டில் எனது திருவடியின் கீழ் இருந்து பாடும் வரம் தந்தோம் என்று அருளினார். அதன்படி இன்றும் திருவாலங்காட்டில் உள்ள நடராஜ பெருமானின் ரத்தின சபையில் காரைக்கால் அம்மையார் அமர்ந்து சிவபெருமானின் நடனத்தை கண்டு மகிழ்கிறார் என்பது ஐதீகம். அப்படி இன்றைய தினம் மாங்கனி திருவிழாவானது பிச்சாண்டவர் பவழக்கால் சப்பரத்தில் வீதியுலா வந்து மாங்கனிகளை வீசி இறைத்து வழிபடுவார்கள். திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் காரைக்கால் அம்மையார் கோவிலுக்கு வந்து மாங்கனி திருவிழாவின் பொழுது மாங்கனிகளை படைத்து வழிபட்டால் கண்டிப்பாக குழந்தை வரம் கிடைக்கும் என்பது பலரது அசைக்க முடியாத நம்பிக்கையாக உள்ளது. திருவீதி உலா வரும் பொழுது மாங்கனிகளை இறைத்து வழிபடுவது வழக்கம். வேண்டுதலாக பக்தர்கள் இறைக்கும் மாங்கனிகளை ஏராளமானோர் பிரசாதமாக எடுத்துச் சென்று சாப்பிடுவார்கள். இன்றைய தினம் இந்த புராண கதையை கேட்டாலே நாம் வேண்டும் வரத்தை சிவபெருமான் அருள்வார் என்பதாக முன்னோர்கள் வாக்கு. அப்படிப்பட்ட இன்றைய தினம் சிவபெருமானை மிகவும் முக்கியமான 12 திருநாமங்களை கொண்டு இயற்றப்பட்ட சிவ துவாதச நாம ஸ்தோத்திரத்தை கொண்டு நாம் அனைவரும் வணங்குவோம். ஸ்ரீ சிவத்வாதச நாம ஸ்தோத்திரம். பிரதமஸ்து மகாதேவோ த்விதீயஸ்து மகேஸ்வரः तृतीयः शङ्करो ज्ञेयः चतुर्थो वृषभध्वजः पञ्चमकृत्तिवासाश्च षष्ठः कामाङ्गणाशनः सप्तमो देवदेवेशः श्रीकण्ठश्चाष्टमस्मृतः ईश्वरो नवमो ज्ञेयो दशमः पार्वतीपतिः रुद्र एकादशश्चैव द्वादशः शिव उच्यते। द्वादशैतानि नामानि त्रिसन्ध्यं यः पठेन्नरः कृतघ्नश्चैव गोघ्नश्च ब्रह्मः गुरुतल्पगः श्रीबालघातुकश्चैव सुरापो वृषलीपतिः मुच्यते सर्वपापेभ्यो रुद्रलोकं स गच्छति। इति श्रीशिवद्वादशनामस्तोत्रं सम्पूर्णम्। கட்டாயம் தெரியாமல பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு இன்னொரு சந்திக்கலாம். ஜெய் ஜெயசங்கர், ஹர ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.